ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் மட்டன் சுக்கா எப்படி சிம்பிளாக டேஸ்ட்டாக ரொம்ப மசாலா இல்லாமல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வானலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 20 சின்ன வெங்காயம் இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதை சேர்த்துக்கோங்க. இது கண்ணாடி பதம் வர முடியும் வதக்கிட்டு இது ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு குக்கரில் தேவையான அளவு மட்டனை க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மட்டனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குக்கர் மூடி வைங்க. வெயிட் போட வேணாம். 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இதில் தண்ணி அதுவே விட்டு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணியை இதில் நான் சேர்த்துருக்கேன். மூடி போட்டு மூடி வச்சு 8 விசில் வச்சு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். அது அப்படியே இருக்கட்டும். வானலில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி மட்டன்லேயே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வேக வச்சுருக்க மட்டனை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. மசாலாவும் மட்டனும் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வேக வச்ச தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம்.
எனக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி இருந்துச்சு, இதுவே போதும். இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேணாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு சிம்லையே வச்சு நல்லா கலர் வர முடியும் வச்சு இறக்குங்க. காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையை தூவி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான மட்டன் சுக்கா ரெடி.